இந்த LTT ஆர்கனைசேஷனை அழிப்பதற்கு இலங்கை படை என்றைக்குமே ஈக்குவல் இல்லை. இது ஒரு சமமான படையே கிடையாது. ஏன் அழித்தார்கள், எப்படி அழிக்கப்பட்டார்கள் இந்த LTT என்றதை அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அந்த தமிழ்நாடு தான் அவருக்கு உணவு, மருந்து, யூனிஃபார்ம் முதல் கொண்டு எல்லாமே இங்கிருந்து போய் கொண்டிருந்தது. நீங்க ராமேஸ்வரமும் கோடியாக்கரையும் தான் அன்டிக்ளேர்டு போர்ட் ஆஃப் LTTன்னு சொல்லுவோம். நம்ம தமிழக அரசாகட்டும் இந்திய அரசாகட்டும் அவர்களை விட்டு விட்டார்கள். இங்கிருந்து உணவு போகவில்லை என்றால், பருப்போ அரிசியோ போகவில்லை என்றால் அங்க இருக்கிற போராளி ஃபைட் பண்ண முடியாது. நீங்க எத்தனை நாளைக்கு ஒரு போராளி பசியோடு ஃபைட் பண்ணுவான்? ஆகவே நம்ம இந்திய அரசாகப்பட்டது அந்த 2009 இதே DMK government Karunanidhi தான் இருந்தார், காங்கிரஸ் தான் ஆண்டு கொண்டிருந்தது. அப்பொழுது இவர்கள் தடுக்காமல் அவர்களை ஃபுட்டு இதெல்லாம் அனுப்பியிருந்தார்கள்னா ஃபைட்டுக்கு அவர்களை தோற்கடிக்க முடியாது. ஆனால் இங்கிருந்து எந்த விதமான லைஃப் லைன் சொல்லுவாங்க, இந்த லைஃப் லைனை வந்து கட் பண்ணிட்டோம். அந்த இந்திய அரசு பண்ண ஒரே இது, இந்திய ராணுவத்தை அனுப்பவில்லை, ஆனால் இந்த லைஃப் லைனை அவர்கள் கட் பண்ணி விட்டார்கள். என்னை பொறுத்தவரைகள் அவருடைய சில சம்பந்தப்பட்டவர்கள் சொன்னதிலிருந்து நான் எங்கு சென்றாலும் செல்ல மாட்டேன், இங்கு இலங்கையை விட்டால் தமிழ்நாட்டில் தான் போவேன், ஆகவே நான் எந்த நாட்டுக்கும் வரமாட்டேன் அப்படி என்ற அந்த கான்வர்சேஷனை இன்டர்செப்ட் பண்ணி தான் அவருடைய இடத்தை கண்டுபிடிச்சு.